வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்மளுடைய சேனலில் வந்து நம்ம அண்ணாமலை அவர்களை பற்றி நம்ம வந்து எப்போவுமே போட்டுட்ருக்கோம். ஏன்னா பிஜேபி தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கு அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் வந்த அப்புறம்தான் பெரும்பான்மையாக நல்ல எல்லோருக்குமே வந்து தெரியக்கூடிய ஒரு கட்சியாக இருக்குன்னா அது அண்ணாமலை அவர்கள்னால தான். பிஜேபின்றது வந்து நாங்கள் வந்து எப்போவுமே பிஜேபி தான். ஆனால் சாதாரண ஒரு கிராமத்தில் ஒரு இளைஞர்களில் போய் பிஜேபி அப்படின்னா அண்ணாமலையோட கட்சியா அப்படின்னு தான் கேட்குற அளவுக்கு இருக்கு தவிர மோடி அவர்கள் கட்சி அப்படின்றது வந்து, அதாவது பிஜேபி அப்படின்னாலே பிரதமர் மோடி. ஆனால் வந்து ஆனால் இங்கு நம்ம தமிழ்நாட்டில் பிஜேபி வந்து நோட்டாவுக்கு கீழே வச்சிருந்த தலைவர்கள்லாம் இப்போ தலைவர் ஆகணும்னு சொல்லிட்டு பல பேர் துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஏடிஎம்கேல கூட்டணி வைக்கணுன்றதுக்காகவே பல பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தமிழ்நாட்டில் கூட்டணி எங்கே இருக்கக்கூடிய ஏடிஎம்கே எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரா, அதாவது நம்ப தகுந்த உண்மை என்னன்னு தெரியல. ஆனால் வந்து அண்ணாமலை அவர்களை அகற்றினா இங்கே கூட்டணிக்கு வர்றோம் அப்படின்ற அப்படிப்பட்ட ஒரு வெங்காய கூட்டணி தேவையில்லை. இந்த அதிமுக ஊழல் பண்ணதை பணத்தை காப்பாற்றிக்கிறக்காக கூட்டணி வைக்கிறக்காக தேடுறாங்க. ஏன்னா மறுபடியும் ஒரு டைம் ஆட்சிக்கு வரல அப்படின்னா அதிமுகன்ற ஒரு கட்சியை அழிஞ்சு போயிடும். அதுக்காக வரலாம். ரெட்டையில சின்ன முடக்கப்படுற மாதிரி இருக்கு, அதுக்காக காலில் போய் விழு. ஆனா அண்ணாமலை அவர்களை அகற்றினா தான் கூட்டணி அப்படின்னு சொல்லி நீங்க வந்து தமிழ்நாட்டில் ஏன் பண்ணீங்கன்னா, அதுக்கு அமித்ஷா அவர்கள் வந்து முழுக்க முழுக்க அவர்களுக்கு ஆதரவா நீங்க அண்ணாமலை அவர்களை மாத்தணும்னு நினைச்சாலோ அப்படி பண்ணீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் பிஜேபி வந்து நோட்டாக்கிட்டு தான் ஏற்கனவே போட்டி போட்டதுன்றது வந்து திமுக காரன் அதிமுக காரன் அத்தனை பேரும் இந்த பிஜேபியை ஏளனமாக பண்ணாங்க, பேசினாங்க. அந்த கண்டிஷன்ல மறுபடியும் கொண்டு விட்டுருவீங்க. பிஜேபி கமலாலயத்துக்கு ஒரு பெரிய திண்டுக்கல் பூட்டு வாங்கி போட்டுட வேண்டியதுதான் அண்ணாமலை அவர்களை தலைவர்ல இருந்து எடுத்தா. ஏன்னா இப்ப வளர்ந்துகிட்டு இருக்கிற சமயம் அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் பிஜேபியை வளர்த்துக்கிட்டு வர்றாரு. நம்மளுடைய கட்சி வந்து அடுத்தாப்புல இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்கணுன்ற எண்ணம் கிடையாது. ஆனா நம்ம தமிழ்நாட்டில் வந்து பிஜேபிக்குன்னு ஒரு அந்தஸ்து கிடைக்கணும் அப்படின்னா வளரணும். இன்னும் வளர்ந்து அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுலயோ முப்பத்தி ஒண்ணுலயோ ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு நம்ம பெரும்பான்மையை காட்டணும். அந்த அளவுக்கு வளர்த்து எடுக்கிறது தான் அண்ணாமலை அவர்களுடைய நோக்கம். ஆனா இப்ப ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சா நிச்சயமா பல சீட்டுகள் நிறைய எம்எல்ஏ ஆகுவாங்க பிஜேபியில. ஆனா இவங்க வந்து அண்ணாமலை அவர்களை அகற்றிட்டு தான் அந்த கூட்டணி வருவோம் அப்படின்னா இந்த கூட்டணி நமக்கு தேவையா? பிஜேபியில மக்கள் இளைஞர்கள் அத்தனை பேரும் நம்ம பிஜேபிக்குள்ள வந்திருக்காங்க அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் மட்டுமே காரணம். நேர்மையான ஒரு மனுஷன், துணிச்சலான ஒரு மனுஷன். இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் நம்ம தமிழ்நாட்டுல எந்த ஒரு அரசியல்வாதியும் அப்படி கிடையாது. ஒரு ஊழலை எடுத்து சொல்றதா இருக்கட்டும், ஊழலை பற்றி பேசுறதா இருக்கட்டும், அண்ணாமலை ஈக்குவலா எந்த ஒரு நியாயம் கிடையாது சொல்ல போனா. ஏன்னா இங்க திமுக ஆட்சி கொள்ளையடிக்கிறதுக்காக வந்த கட்சி, குடும்பத்துக்கே கொள்ளையடிச்சு சேர்த்துக்கிற கட்சி. அதாவது ஏடிஎம்கேல எல்லாரும் கொள்ளையடிச்சு வச்சதை காப்பாத்துறதுக்காக தவிச்சிட்டு இருக்கக்கூடிய கட்சி இதுதான். ஆனா இந்த ரெண்டு கொள்ளைக்காரங்க கிட்ட இருந்து நம்ம தமிழ்நாட்டை மீட்டு எடுக்கணும் அப்படின்னு நினைச்சா வேற இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வரணும், அது பிஜேபியா தான் இருக்கணும். ஏன்னா மேல மத்திய அரசு வந்து பிஜேபி தான் இனிமே இருக்க போகுது. காங்கிரஸ்க்குன்றது வந்து ஒரு அழிவு, காங்கிரஸ்ன்றதே அழிஞ்சு போச்சு. மத்திய அரசு அப்படின்னு சொன்னாலே பிஜேபி தான் இருக்க போகுது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தமிழ்நாட்டுக்கு வந்ததுன்னா நல்ல பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்துக்களுக்கும் சரி, நம்ம இந்தியர்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பா அமையும். இன்னைக்கு இன்றைய இந்த ரம்ஜான் நாளுக்காக அங்க சவுதியில இருக்கக்கூடிய நூறு தமிழர்களை இன்னைக்கு வந்து மீட்டெடுத்து கொண்டிருக்காரு, ஜெயில இருந்தவங்களை. அப்படிப்பட்ட ஒரு சில எல்லா வேலைகளும் வந்து மோடியால மட்டும்தான் முடியும். இது வரைக்கும் எந்த ஒரு பிரதமரா இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சியா இருக்கட்டும், எந்த யாரா இருக்கட்டும், இதே போல ஒரு முயற்சி எடுத்தாங்களான்னா நிச்சயமா கிடையாது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய த கைதிகளை மீட்டு எடுத்துட்டு நம்ம நாட்டுக்கு கொண்டு வரணுன்றது தான் நம்மளுடைய பிரதமரோட நோக்கமே. யாருமே வந்து நம்ம நாட்டில் இருக்கவங்க வெளிநாட்டில் போய் கஷ்டப்படக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு எத்தனையோ நாட்டில இருந்து எத்தனையோ பேரை மீட்டு எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனா சவுதிக்கு இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி அங்க போயிருந்தாங்க. அதனால இப்ப இங்க ரம்ஜான் அதுவுமா நூறு பேரை வந்து விடுவிக்க சொல்லி அங்க கேட்டுக்கிட்டு அதை விடுவிச்சு இங்க தமிழ்நாட்டுல மட்டுமே நூறு பேர் வந்துங்க. இந்த மாதிரி எந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஊடகமோ எந்த ஒரு ஒரு மந்திரி எவனா ஒருத்தன் பேசியிருப்பான, பேச மாட்டான். தமிழர்கள் மீது என்ன அக்கறை இருக்கு இங்க இருக்கக்கூடிய திமுக அரசு, அதிமுக வரும், அதிமுக காரன் எவனா ஒருத்தன் பேசியிருக்கானா, எந்த மீடியாவும் பேசியிருக்கானா? எவனும் தமிழ்நாட்டுல பேச மாட்டான். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய மீடியா எல்லாமே வாய வாடகைக்கு விட்டுட்டு இருக்கக்கூடிய மீடியாக்கள் மட்டும்தான் இங்க தமிழ்நாட்டுல இருக்கு. முழுக்க முழுக்க எந்த ஒரு அரசியலும் இங்க வந்து பணத்துக்காக தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. எவனுமே நாட்டு நன்மைக்காகவோ நாட்டு மக்களுக்காகவோ இவ்வளோ நாள் வந்து இந்துக்களுக்கு ஏதாவது ஒரு பண்டிகைக்கு வாழ்த்து சொன்னதே கிடையாது. ஆனா ரம்ஜான் இந்து முஸ்லிம் பண்டிகைகளுக்கு அத்தனை தலைவர்களும் வாழ்த்து சொல்றாங்க. யாரு?
விஜய் இருக்கான், எனக்கு அசிங்க அசிங்கமா வருது. ஆனா அவனுங்களெல்லாம் வந்து என்ன சொல்றது, இப்படிப்பட்டவனுங்களுக்கெல்லாம் வந்து ஓட்டு போட போறீங்களா? அதாவது பெரும்பான்மையா இருக்கவங்களுக்கு வாழ்த்து சொல்றதுக்கு உங்களுக்கு என்னடா அவ்வளோ வலிக்குது உங்களுக்கு அடியில? கிறிஸ்தவர்களுக்கு வாழ்த்து சொல்றீங்க பரவாயில்ல, இஸ்லாமியர்களுக்கு வாழ்த்து சொல்லுங்க, வேணாம்னு சொல்லல. ஆனா இந்து பண்டிகைக்கு எந்த பண்டிகைக்கு நீங்க வாழ்த்து சொல்ல மாட்டீங்க, அந்த வேற மாற்று மதத்தினர்களுக்கு மட்டும் வாழ்த்து சொல்லுவீங்கன்னா என்ன கதை? திமுகவுக்கு பி டீமா இருக்கக்கூடியதுதான் முழுக்க முழுக்க இந்த விஜயோட தாவாக்கா கட்சி, தவளை கட்சி. இது தவளை, அதாவது கிணத்து தவளை உள்ள கிடந்து கத்தினே கிடந்துட்டு லாஸ்ட்ல அந்த தண்ணி போயிடும், தண்ணி வச்சு போனோம்னா அது அப்படியே அழிஞ்சு போயிடும். இப்படிப்பட்ட விஜயோட வாழ்க்கையை வந்து நம்ம படம் நடிச்சதை சரியான வரி கட்டாம இப்படிப்பட்டவனுங்கெல்லாம் நம்ம தமிழ்நாட்டுல நம்மளை வந்து காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு ஆட்சியை பிடிக்கிறதுக்கு நினைச்சுக்கிட்டு கட்சிக்கு வரானுங்கன்னா எப்பேற்பட்ட மக்களை வந்து ஏமாந்தவங்க, எதுக்கும் அடிமையானவங்க. ஒரு மேக்கப் போட்டு வந்து நின்னா மக்கள் வந்து ஏமாந்துருவாங்க, அவங்க ஓட்டு கேட்டான்னு நினைக்கிறாங்க. பெருந்தலைவர் காமராஜரை வந்து தோக்கடிச்சது இந்த எம்ஜிஆர் தான். நடிகர்களை எவனையுமே வந்து இந்த ஆட்சியிலே வர விடக்கூடாது. ஏன் எம்ஜிஆர் பற்றி நான் சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து மக்கள் திலகம், அந்த வெங்காயம் அதெல்லாம் சொல்றாங்க. இந்த திமுகவுல இந்த எம்ஜிஆர் அவர்கள் போய் தான் நம்ம காமராஜரை வந்து தோக்கடிச்சாங்க. காமராஜர் தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு செய்யாததை எந்த அரசியல்வாதி வந்து செஞ்சான்? இது வரைக்கும் அவருக்கு செஞ்சதை வந்து ஒருத்தன் கூடி அதை சரி பண்ண கொஞ்சம் அதுக்கு மேன்மைப்படுத்த கூட முடியாது. எத்தனையோ அணைக்கட்டு கட்டிருக்காரு. இது எந்த அதுக்கப்புறம் வந்து எவனாவது செஞ்சிருக்கானா? ஆனா அப்பேற்பட்டவங்களே தோக்கடிச்சாங்க. இந்த திமுக கட்சி கூட போய் எம்ஜிஆர் அவர்கள் போய் சேர்ந்து அவருடைய மூஞ்சியை காட்டி உல நம்ம தமிழ்நாட்டு முழுவதும் அவர் வந்து பிரச்சாரம் பண்ணி நம்ம காமராஜரை தோக்கடிச்சாங்க. அதே போல இந்த மேக்கப் போட்டவனுங்க பின்னாடி போனா மக்களுக்கு தான் அநீதி கிடைக்கும். அதாவது நல்ல ஒரு தலைமை, இப்ப அண்ணாமலை அவர்கள் வந்து படிச்சு ஒரு மக்களுக்கு ஒரு நல்லது செய்யணும், ஊழலை வெளிப்படுத்தணும். இன்னைக்கு சொல்லியிருக்காரு பாருங்க, இன்னைக்கு இந்த நூறு நாள் வேலை மக்களுக்கு கொடுக்குறாங்கல்ல, மக்களுக்கு வந்து நூறு நாள் வேலையை நூத்தம்பது நாள் வேலையா இவங்க முதல்வர் வந்து முதல்வர் ஆன ஸ்டாலின் முதல்வர் ஆன அப்புறம் உடனே முதல் கையெழுத்துல நூத்தம்பது நாள் ஆக்குன்னு சொன்ன செஞ்சானா? செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு அதுல ஊழல் பண்றதே போதும். ஏன்னா இதுல முப்பத்தி எட்டாயிரம் கோடி ஊழல் அடிச்சிருக்காங்க அந்த நூறு நாள் வேலை திட்டத்துல. முத நம்ம பிரதமர் அவர்கள் வந்து இந்த திட்டத்துல ஊழல் இருக்குன்னு தெரிஞ்சும் அந்த திட்டத்துக்கு வந்து அதிகமா பணம் ஒதுக்கி இருக்கிறது இங்க தமிழ்நாட்டுக்கு. எதனாலன்னு பாத்தீங்கன்னா மக்கள் வந்து அதனால இந்த கிராம மக்களுக்கு வந்து அதுல ஒரு காசு கிடைக்குது, மக்கள் வந்து அதுல நல்லா இருக்கட்டும், விவசாயிகள் வந்து அதுல ஒரு ஒரு வளம் கிடைக்கட்டும், அதனால ஏதாவது ஒரு பைசா கிடைச்சி மக்கள் வந்து நல்லா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக இது என்ன விட்டு வச்சிருக்காங்க. ஆனா அந்த இந்த திமுக பஞ்சாயத்துல இருக்க தலைவர்கள் அத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? அந்த காசை கொள்ளையடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ஏழை மக்களுக்கு கிடைக்கக்கூடிய காசையும் கொள்ளையடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ஆனா மக்களுக்கு தெரியாது. மக்களுக்கு வந்து அந்த ஓட்டு போடுற நாள்ல ஒரு இரநூறோ ஐநூறோ ஆயிரமோ கொடுத்து உங்களுக்கு ஓட்டை வாங்கி முழுக்க முழுக்க கோடி கணக்கில் ஆயிரம் கோடி ஐயாயிரம் கோடின்னு அடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. மக்களை சிந்திங்க. ஓட்டு போடும்போது மட்டும் காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டீங்கனாலே அது நீங்க உங்களுடைய அவங்களுக்கு ஊழல் பண்றதுக்கான முழு உத்தரவும் நீங்க கொடுத்துட்றீங்க. நீங்க எவ்வளவு வேணாலும் கொள்ளையடிச்சுக்கோங்க, எங்களுக்கு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி நீங்க வந்து முழுக்க முழுக்க எல்லாத்துக்கும் நீங்க ஒத்துக்கிட்டு தான் நீங்க காசு வாங்குறீங்க. அதனால அவங்க வந்து ஊழலை வந்து நீங்க வந்து கேட்கறதுக்கான தகுதியை தார்மீகத்தை இழக்கிறீங்க. அதனால காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. இப்ப இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களுக்கு வந்து முழுக்க முழுக்க அத்தனை பேரும் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இங்க அண்ணாமலை அவர்களும் நேத்தைக்கு பேட்டி கொடுத்ததுல பிரஸ் மீட்ல அவர் கொஞ்சம் உடஞ்சி போன மாதிரி பேசினார். என்னன்னு தெரியல. அது நமக்கு நான் ரெண்டு நாளா யோசிச்சுட்டே தான் இருக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே வந்து இந்த ப்ரெஷர்லாம் வந்து இவங்க இந்த எடப்பாடி அங்கே போனதுலேருந்தே ஒரு அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள் போனாங்க, முன்னாள் பிஜேபி தலைவர்கள், ஏற்கனவே கொஞ்சம் முதிர்ச்சி அடைஞ்ச தலைவர்கள், எதுல பைத்தியக்காரனுங்க, அதாவது இவங்கெல்லாம் வந்து தேவையில்லாம சொல்ல வேணாம்னு பாக்குறேன். அண்ணாமலை அவர்கள் வந்த அப்புறம் எவ்வளவு வளர்ச்சி தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு, முதல்ல அதை யோசிங்க. இது உங்களால முடிஞ்சுதா? தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும்னு எவ்வளோ மேடை போட்டு பேசியிருப்பீங்க. ஆனா ஒருத்தனாவது உங்களை தேடி வந்தானா? அண்ணாமலை அவர்களை வந்து என்மண் என் மக்கள் யாத்திரையில எவ்வளோ மக்களை போய் பார்த்தாரு, அவருக்கு எவ்வளோ வரவேற்பு இருந்தது, பொதுமக்கள் இடையில ம அண்ணாமலை அவர்களுக்கு எவ்வளோ வரவேற்பு இருக்கு உங்களுக்கு தெரியுமா? ம் எவ்வளோ நம்ம கூட்டணி கட்சியோட சேர்த்து பதினெட்டரை பர்சன்ட் வாங்கியிருந்தாரு. நம்ம பிஜேபி தனியா நமக்கு வந்து பன்னெண்டு பெர்சன்ட்டுக்கு மேல வாங்கிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைவனை நீங்க யாரும் மதிக்காம உங்களுக்கு தலைமை பொறுப்பு வேணும்னு சொல்லிட்டு நீங்க பெரிய பருப்பு மாதிரி அலையிறீங்க தெரியுமா? மத்திய அரசு அமித்ஷாட்ட போய் பேசுறாரு. அமித்ஷா அவர்கள் வந்து அண்ணாமலையை வந்து ஒதுக்கி தள்ளுறதுக்கு ஒரு பொழுதும் ஒத்துக்க மாட்டாரு. ஆனா உங்களுக்கு அடி மனசுக்குள்ளார ஒரு ஆசை இருக்கு, நம்மளும் தலைவன் ஆகணும் அப்படின்ற மாதிரி. அண்ணாமலை அவர்கள் வந்து கோயம்புத்தூர்ல தோக்கடிச்சதே இந்த எடப்பாடி தான். எடப்பாடி மட்டும் கரெக்டா தான். அண்ணாமலை அவர்கள் இப்ப ஒரு ஒரு பெரிய மந்திரியா இருப்பாரு. தமிழ்நாட்டுக்கான நிறைய விஷயங்களை வந்து செய்யறதுக்கான நல்ல ஒரு பொறுப்பு கிடைச்சிருக்கும். ஆனா தமிழ்நாட்டு மக்கள் வந்து கொஞ்சம் கூடி நாட்டு மக்கள் அவங்க மேலேயே ஒரு அக்கறை கிடையாது. அவங்க இருக்கக்கூடிய தொகுதிக்கு அவங்க கரெக்டா ஓட்டு போட்டு ஒருத்தனை உருவாக்கி கொண்டு வந்தாங்கன்னா அந்த தொகுதியில இருக்கவங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஊழல் பண்ற பெருச்சாளிங்களுக்கு, கொள்ளையடிக்கிறவங்களுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் நன்மை? ஒண்ணுமே கிடைக்காது. அவனுங்க ஊழல் பண்ணி காசு ஆட்டையை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுல திமுக காரன் கொஞ்சம் கூடி யோசிக்கவே மாட்டான். அதாவது இந்த கடலை தோட்டத்துல போயிட்டு கடலையை புடுங்கவே மாட்டான். கீழே போய் நோண்டி இருக்கக்கூடிய கடலையெல்லாம் பறிச்சுட்டு போயிடுவான். அப்படிப்பட்டவன் தான் வந்து திமுக காரன். ஏன்னா கடலை புடுங்கினா தானே புடுங்கின மாதிரி தெரியும், கடலை வந்து அழியும், அது செடி அப்படியே இருக்கும், உள்ள இருக்க கடலையை மட்டும் அறுத்துருவான். அப்படிப்பட்டவன் திமுக காரன். கொள்ளையோ கொள்ளை அடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க இந்த நாலு வருஷத்துக்கு மேல ஆட்சியில. இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் உட்கார வச்சா இந்த தமிழ்நாடு நாசமா போயிடும். அதுக்கு மட்டும் விடக்கூடாதுன்றதுக்காக தான் அதிமுக கூட கூட்டணி வைக்கலாம்னு சொல்லிட்டு பிஜேபியில் இருக்கவங்க எல்லோருக்குமே ஒரு ஆசை. ஏன்னா திமுகவை அகற்றணும்னா அதிமுக கூட சேர்ந்து தான் முடியும். இப்போ வந்து பிஜேபியால தனிமையா ஒரு நின்று ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு இன்னும் வளரல. ஆனா வளரும், வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனா ஏடிஎம்கே கூட வச்சு தான் வளர முடியும். ஏன்னா நம்ம வந்து இப்ப தனியா நின்று ஏடிஎம்கே காலி பண்ணணுன்ற எண்ணம் யாருக்கும் கிடையாது. ஏன்னா ஏடிஎம்கே இருக்கவங்க எத்தனையோ பேர் நல்லவங்க இருக்காங்க. அதுல கொள்ளையடிச்சு கோடீஸ்வரனா வாழ்ந்துட்டு இருக்கணும் இருக்கான். ஆனா நமக்கு திமுகவை எதிர்க்கிறது திமுக காரன் கொள்ளைக்காரன். இவனுங்க கொள்ளை அடிப்பாங்க, ஆனா மக்களுக்கு கொஞ்சம் கொடுப்பானுங்க. மக்களுக்கான ஒரு நிறைய வாழ்வாதாரத்தையும் நிறைய திட்டங்களை கொண்டு வருவாங்க. ஆனா இவங்க திட்டத்தை மட்டும் கொண்டு வந்துட்டு மொத்தத்தையும் அப்படியே லவட்டிட்டு போயிடுறாங்க. இதுதான் திமுக அரசோடது. மக்களை சிந்திங்க, செயல்படுங்க. நம்ம அண்ணாமலை அவர்களுக்கு வந்து பிஜேபியில மக்கள் அத்தனை பேரும் சப்போர்ட் பண்ணுவோம். வாழ்க தமிழகம்.